ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தனா வந்து கோவிலுக்கு தனியாக கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே கதிர் ஓடி வந்து, இங்கே பாரு தனா, நீ ஒன்றும் தனியாக போக வேணாம், வா நானே ஒன்று ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னதும் உடனே தனா ரொம்ப சந்தோஷமாக சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. தனா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு போகிறாங்க. கதிரும் கண்ணாடிக்குள்ளால நம்ம தனாவை பார்த்து சைட் அடிச்சுட்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா ரெண்டு பேர் பைக்கில் வந்து நம்ம கதிரோட பைக்கில் மோதிடுறாங்க. டேய் பார்த்து வர தெரியாதா அப்படின்னு கதிர் சத்தம் போட்டதும் அவன் என்ன பண்ணுறான்னா, ஏன் உனக்கு பார்த்து வர தெரியாதாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நீ தவறுதலாக வந்துட்டு என்ன பேசுகிற அப்படின்னு வம்பிழுக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் ரவுடிங்க வந்துடுறாங்க. இது எல்லாமே நம்ம கார்த்தியோட திட்டம் தான். கார்த்தி தான் இப்படி அனுப்பி வச்சிருக்காங்க. எல்லாரையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கதிரை போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. அங்கே இருந்த பப்ளிக் ஓடி வந்து ஒரு வழியாக வந்து கதிரை காப்பாத்திடுறாங்க. உடனே கதிர் வந்து அடிச்ச அடியில சுயநினைவு இல்லாமல் கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்து தானா வந்து அழுதுட்டு அலறி அடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கதிரை வந்து அழைச்சிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த பக்கம் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து உடனே நம்ம மணிக்கு ஃபோன் போட்டு, மாமா உடனே கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க மாமா, கதிர் அடிபட்டு கிடக்கான் அப்படின்னதும் உடனே மணியை அடிச்சு பிடிச்சி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. தனா என்ன ஆச்சுமா, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னதும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கடவுளே, யாருமா பண்ண வேலையா இருக்கோ தெரியல மாமா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு போதும். சரி அழாதம்மா, அதான் கதிருக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு போதும். உடனே டாக்டர் வெளியில வந்து பெருசாக அடியில இருந்தாலும் உள்ளடி தான் பட்டிருக்கு, கொஞ்ச நாளைக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும், பார்த்து கவனமாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னதும் தானா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல டாக்டர் வந்து, இங்கே பாருங்க சார், இவங்க உங்கள் ஒய்ஃபா, பாவம் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, உங்களுக்கு இந்த சின்ன அடிப்பட்டதுக்கே என்ன அழுது எவ்வளோ பாடுபட்டாங்க தெரியுமா, பாவம் சார், அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னதும் கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா மணி தனா ரெண்டு பேருமே சேர்ந்து கதிரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. கதிரை இந்த நிலைமையில பார்த்ததும் ஐயோ டே கதிர் என்னடா ஆச்சு அப்படின்னு போதும் உடனே தனா வழியில நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்னடா இது, பார்த்து வரக்கூடாதா, யார் பண்ண வேலையா இருக்கும் தெரியலதா அப்படின்னு. ஐயோ இப்படி போட்டு அடிச்சிருக்கானுங்களே, சரி உள்ள வாடா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கதிரை அழைச்சிட்டு போய் இங்கே இரு, நான் சுடு தண்ணி ஒத்தனை கொடுக்க தண்ணி எடுத்து வரேன் அப்படின்னு போது, அதை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க, அதான் அவனோட பொண்டாட்டி தானே இருக்கால, அவ பார்த்துக்கிட்டும், நமக்கு நிறைய வேலை இருக்குத வாங்க அப்படின்னுட்டு மாயா நைஸாக நம்ம ஜானகியை அழைச்சிட்டு போனதும் உடனே தனா ஒத்தனெல்லாம் கொடுத்து ஜூஸ் எல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க.
ஸோ கதிர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம தனா வந்து நம்மளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா பத்மா பார்வதி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்பா எப்படியோ அந்த கதிரை போட்டு நல்லா அடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னதோ, அக்கா ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அந்த தனா இருக்கால, அவளுக்கு அந்த கதிர் மேலே ஏதோ ஒரு வகையில் பாசம் இருக்குக்கா, எங்கேயோ இடிக்குது. அவ முகத்தை பார்த்தீங்களா, ஈ அடவே இல்லை, அவ கதிர் மேலே பாசமா இருக்கா அப்படின்னதும், என்ன சொல்ற பார்வதி? ஆமாக்கா, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுவாங்களோன்னு தோணுது அப்படின்னதும் பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சுது.